வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டு சீசன்கள் முடிந்து ஒன்பதாவது சீசன் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கு விஜய் டிவியில் பிக் பாஸ் தமிழ். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பல கலவரங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. பல எதிர்ப்புகளை மீறியோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா விளையாடாதன்னு பிரஜன் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு அறிவுரை சொன்ன பதிவு தாங்க தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருது. மேலும் இந்த பிக் பாஸ் வீட்டில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் ஒன்பது வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த பிரஜின் பார்த்தீங்கன்னா தன் மனைவி சாண்ட்ராவுக்கு கொடுத்த அட்வைஸ் தாங்க அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிடுச்சு இப்போதைக்கு. மேலும் இரண்டு குட்டி தேவதைகள் வந்து போனதால் பிக் பாஸ் வீடு முழுக்கமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி ஆக இருப்பதாக சொல்கிறாங்க. வேர்ல்டு கார்டு மூலம் பிக் பாஸ் ஒன்பது வீட்டுக்கு வந்த நான்கு பேரில் ஒருவர் தாங்க சாண்ட்ரா. அவருடன் வந்த கணவர் பிரஜன் வெளியேற்றப்பட்டார். இருந்தாலும் இந்த வாரம் குடும்பத்தில் வருவதால் பிரஜனை முதல்ல அழைத்திருக்காங்க. இரட்டை மகன்களான பத்து மீனுவை அழைத்திட்டு வந்த பிரஜனை பார்வையாளர்கள் பாராட்டினாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரஜன் செய்த அட்வைஸ் தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருமே டைட்டிலை வெல்ல வேண்டும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதில் தவறு எதுவும் இல்லைங்க. அந்த டைட்டில் வின்னர் ஆசை சாண்ட்ராவுக்கு கண்டிப்பாக இருக்கும்ல. நிலையில பிக் பாஸ் வீட்டுக்கு திரும்பி வந்த பிரஜின் தன் மனைவிக்கு புத்திமதி சொல்லியிருக்காங்களாம். டைட்டில் முக்கியம் சாண்ட்ரான்னு சொல்லலை, டைட்டிலுக்காக கேம் ஆடாத உண்மைக்காக ஆடுன்னு சொல்லியிருக்காராம். மேலும் முதல் வாரத்தில் பார்த்தா சாண்ட்ரா இப்போ இல்லைங்க, நீ ஒரு டாப் கண்டஸ்டன்ட், நீ விட்ட கேப்பில் தான் மற்றவங்க மேலே வந்துட்டாங்க, நீ சரியில்லை சரியில்லைன்னு மற்றவங்க சொல்வதை நீ நம்புற, இனிமே நீ சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா. இப்போவும் உன்னிடம் கேம் இருக்குது, இன்னும் மூன்று வாரங்கள் தான் இருக்குது, யார் நியாயமோ அவங்களோட நில்லுன்னு பிரஜன் சொல்ல சொல்ல அமைதியாக கேட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் அல்ல, பார்வதியுடன் உஷாராக இருக்குமாறு எச்சரித்திருக்காங்க. அந்த பாரு இங்கேயும் பேசுவா அங்கேயும் பேசுவாங்க. பிரஜன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைன்னு பிக் பாஸ் பார்வையாளர்களும் சொல்கிறாங்க. டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா ஆடாதுன்னு சொல்லி எங்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க பிரஜன், பலரும் சொல்லிட்டு வராங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா குடும்பத்தினர் வந்தபோது தன் குடும்பத்தினர் வந்திருக்கிறாங்கன்னு நினைத்து கனியக்கா அழுதுருக்காங்களாம். கதவு திறந்து பிரஜன் சொல்ல குட்டீஸ் நிற்பதை பார்த்ததும் டக்குன்னு அழுகை நிறுத்திட்டாரு. அந்த வீடியோ மீம்ஸ் கிரியேட்டர்கள் கவனத்தை ஈர்த்து வருதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நேற்று கானா வினோத் குடும்பத்தினர் வந்திருப்பது ரொம்பவே ப்ரோமோ வீடியோவில் காட்டியிருந்தாங்க. வந்ததும் வராதமாக வினோத்திடம் அவருடைய மனைவி பாக்கியா சொன்ன விஷயம் பார்வையாளர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போணுச்சு. அது என்னன்னு பார்க்கலாங்க.
இதெல்லாம் ஒரு ஷோவா பிக் பாஸ்ன்னு கேட்டு வந்தாங்க. இந்த வாரம் சுவாரஸ்யமாக இருப்பது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அதற்கு காரணம் போட்டியாளர்களுடைய குடும்பத்தினரும் கானா வினோத்தின் மனைவி இரண்டு பிள்ளைகள் வந்திருந்தாங்க. அதை தான் முதல் ப்ரோமோ வீடியோவில் காட்டியிருந்தாங்க பிக் பாஸ். மனைவி பிள்ளைகளை பார்த்தது அழுது கொண்டு அவங்கள கட்டிப்பிடித்து பார்த்தீங்கன்னா வினோத்து உன் கேம் நல்லா இருக்குன்னு கோவப்பட இரு வினோத்துக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க மனைவி. வினோத்தின் பெரிய மைனஸ் அவரின் கோபம்தானு பார்வையாளர்கள் சொல்வதை கவனித்துட்டு வந்து கணவரை திருத்த பார்த்துருக்காங்க. மனைவி சொன்னதை கேட்டதுமே நானா கோபப்படுறேன்னு வினோத்தும் குரலை உயர்த்த இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். யாரை வேணுமானாலும் ஏமாற்றலாம் வினோத், ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட நடக்கவே நடக்காது. இல்லை பார்த்தீங்கன்னா மனைவி சொன்னதும் வினோத்துக்கு சிரிப்பு சிரிப்பு வந்துடுச்சு. அது அல்டிமேட்டுங்க. உன்கிட்ட இப்படி திட்டு வாங்கி எத்தனை ஆளாச்சுன்னு அவருடைய ஸ்மைலில் தெரிஞ்சிச்சுங்க. நீ வீட்டுக்கு வா, அடி இருக்குன்னு மனைவி சொல்லமாக மிரட்ட, அடி வாங்க நானும் ரெடின்னு பா பார்த்தீங்கன்னா வினோத்து சொல்லியிருக்காங்க. ஒரே வார்த்தையில் வினோத்தை அடக்கிட்டாரு மனைவி. வீட்டுக்கு வா மகனே, உனக்கு அடி இருக்குன்னு. அருமை கானா வினோத் குடும்பத்தின் எங்களுக்கு பிடித்திருக்குதுன்னு Bigg Boss. Oh my God, வினோத்துக்கு இவ்வளவு சின்ன பசங்க இருக்காங்களா? இந்த ப்ரோமோ ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் குடும்பத்தை வரவேற்கக்கூடிய நேரத்தில் விஜே பார்வதி மீது புகார்களை அடுக்கியிருக்காங்க கம்ருதீன். போகிற போக்க பார்த்தா பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு பேசப்படுதுங்க. பிக் பாஸ் ஒன்பது வீட்டில் இருக்க விஜே பார்வதியும் கம்ருதீனும் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுடைய கவனத்தை ஈர்த்து வராங்க. கடந்த வாரம் ஒரு நாள் இரவு பார்த்தீங்கன்னா பார்வதி பேயறிந்த மாதிரி இனி நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. மறுநாள் அவரை கல்யாணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்திருந்தாங்க கம்ருதீன். பிக் பாஸ் வீட்டில் உருவாகக்கூடிய காதலுக்கே ஆயுள் கிடையாதுங்க. இதில் கம்மு நிச்சயத்திற்கும் கல்யாணத்திற்காக ஆயுள் இருக்காதுன்னு பா விமர்சனங்கள் வந்தவண்ணமே இருக்கு. இந்த வாரம் குடும்பத்தினர் வேறு வர போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பேசப்பட்ட நிலையில விடிந்தும் விடியாமலும் பார்வதி மீது செம கமெண்டா சொல்லிட்டு இருக்காரு கம்ருதீன். நிகழ்ச்சியிலுடைய கிராண்ட் ஃபினாலே இன்னும் சில நாட்கள் நடக்க உள்ள நிலையில வெற்றியாளர் குறித்து தகவல் பரவி வருதுங்க. ட்ரெண்டிங் அடிப்படையில் கம்ருதீனும் விக்கல்ஸ் இடையில போட்டி நிலவுதுங்க. அதே போல் விஜய் டிவியில் விறுவிறுப்பாக ஒளிபரப்பக்கூடிய இந்த சீசன் நிகழ்ச்சி தற்போது ஃபைனலுக்கு தயாராகிட்டு இருக்கு. ஹவுஸ்மேட் தற்போது இருபத்தி மூணு நபர்கள் இருந்து தற்போது பதினோரு நபராக குறைந்திருக்காங்க. பதிமூணாவது வாரமாகி எழுபத்தெட்டு நாட்கள் முடிஞ்சிடுச்சு. இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்களே உள்ளதுங்க. அதனால் தற்போது ஃபைனல்ஸ் நெருக்கத்தில் இருக்காங்க. இதில் யார் வின்னர்னு யார் ரன்னர்னு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருது. கானா வினோத் வெற்றி பெற மக்கள் சதவீதம் நூறு சதவீதம்னே. கானா வினோத் பிக் பாஸ் சீசன் ஒன்பதில் இந்த போட்டியில் முதல் இடத்தை பெற்று செல்வார்னு ரசிகர் மத்தியில் சொல்லப்படுது. ஆரம்பத்திலிருந்தே இவர் நன்றாக விளையாடியிருக்காரு. தற்போது அவர் விளையாட்டு சற்று குறைவாக இருக்கு. ஆனால் ஃபைனல் என்று வந்தால் அவர் தனி சிறப்பை பெற்றிருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இவர் தான் முதலிடத்துல பெற்று செல்வாருன்னே அதிக நம்பிக்கையோடு இருக்காங்க. ரசிகர் மத்தியில் இருவருக்கும் பெரும் வரவேற்பு இருக்குது. நூறு சதவீதம் இவரே இந்த போட்டியில் வெற்றியாளராக வருவாருன்னு சொல்கிறாங்க. மீனவ சமுதாயத்திலிருந்து வந்த பெண் தான் சுபிக்ஷா. இவரது சிறப்பான விளையாட்டு இந்த போட்டியில் தனி இடத்தை பற்றி இருக்குதுன்னு ரசிகர் மத்தியில் சொல்லப்படுது. கண்டிப்பாக வெற்றியை பெறுவார்னு சொல்கிறாங்க. எண்பது சதவீத மக்கள் இவர்தான் வெற்றின்னு சொல்கிறாங்க. இவருடைய உண்மையான பேச்சு, உண்மையான செயலும் மக்கள் மனதை தொட்டிருக்கு. இவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து இரண்டு ஒரு ஜோடி வெளியேற்றப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாயிடுச்சு. முன்னாள் காதலர்களாக அறியப்பட்ட கமருதீன், பாரு இருவருமே வெளியேறாங்களான்னு எதிர்பார்க்கலாம். விஜய் டிவியில் தற்போது பறக்க ஒளிபரப்பாகி வரக்கூடிய இந்த நிகழ்ச்சி தாங்க பிக் பாஸ் தமிழ். இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் இரண்டு எவிக்ஷன் நடக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாயிடுச்சு. பதினோரு வாரத்தை கடந்த நிலையில இந்த வாரத்தில் எலிமினேஷன் முன்னால காதல் ஜோடியாக இருந்த இருவர் வெளியேற போவதாகவும் சொன்னாங்க. அவர்கள் யார், என்ன நடந்ததுன்னு இந்த பதிவுல பார்க்க. ஹிப்ஹாப் கலைஞரான எஃப்ஜே இந்த வீட்டிற்கு ஒரு கண்டஸ்டனாக வந்தார். கவரும் அழகு அடாவடி பேச்சும் இருப்பதால முதல்ல ஆதிரை எஃப்ஜேயின் காதல் வலையில விழுந்திருக்காரு. அவர் சரியாக விளையாடாத காரணத்தினால் வீட்டை விட்டு வெளியேற பிறகு வியானா இந்த காதலில் இருந்திருக்காங்க. இதனால் நெட்டிசன்களும் விஜய் சேதுபதி விமர்சிக்க இரண்டு பேரும் விளங்கிட்டாங்க. அதன் பிறகு எஃப்ஜேவின் எக்ஸ் காதலியான ஆதிரை வீர்காட் கண்டஸ்டனாக வீட்டுக்குள்ளே இறங்க இந்த விளையாட்டு சூடு பிடித்து இருவருமே சண்டை ஏற்பட்ட போது வியானா அமைதியாக இருந்திருக்காங்க. பிறகு அந்த வார இறுதியில வியானா எலிமினேட் ஆக இவங்க இருவருமே நல்ல நண்பராக இருக்க மீண்டும் தொடர்ந்திருக்காங்க. ஆதிரைக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் அதற்கு முதலாவதாக எஃப்ஜேவே போய் நின்றாரு. கேமிலும் கூட அவர் தான் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்படி இருக்க தற்போது இருவருமே எலிமினேட் ஆக இருப்பது அவருக்கு கூட ஷாக்காக இருக்கும். என்னால் நீ கெட்ட, என்னால் நான் கெட்டேன்னு மாற்றி மாற்றி இருவருமே தனது விளையாட்டில் எடுத்துக்கொண்டு பிக் பாஸ்ல இருந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டுக்கு வந்த ஆதிரை சரியாக விளையாட்டை விளையாடாத காரணத்துக்காக தான் மக்களிடையே அதிக பாயிண்ட்ஸ் பெறாததாலும் வீட்டை விட்டு வெளியேற்றினாங்க. பிறகு வைல்ட் கார்டு கண்டஸ்டனாக மீண்டும் வந்திருக்காங்க ஆதிரை. அவர் விளையாட்டை சரியாக விளையாடி இருந்தால் மக்கள் மத்தியில் அதிக எண்ணிக்கை பெறாத காரணத்தால் தற்போது வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க.
இந்த டான்ஸ் மாரத்தான் போட்டியில் ஆதிரை அம்மா வீட்டுக்குள்ள வர வேணும்னு அவர் வைத்த கருத்து அனைவருமே ஒப்புக்கொண்டாலும் இந்த வாரத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கு வருவதாக இருப்பதை சொல்லப்பட்ட நிலையில தற்போது எலிமினேட் ஆகியிருப்பதே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த வாரத்தில் நடந்த டான்ஸ் மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற அணியிலிருந்து ஒரு குடும்பத்தினர் வீட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கலான்னு பிக் பாஸ் சொல்ல, ஆதிரை என் அம்மா வரலான்னு சொல்ல, பார்வதியும் ஏன் அம்மா வரணும்னு சொல்ல, உன் அம்மா வந்தால் உன்னை சரமாரியாக கேள்வி எழுப்புவாங்கன்னு ஹவுஸ் அவுட் ஸ்நாக்ஸ் இடையில சிறிய வாக்குவாதம் ஒன்று நடந்தது. இறுதியில் பார்த்தீங்கன்னா ஆதிரை அம்மா வரலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காமல் நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த போட்டியாளரில் உங்களுக்கு பிடித்தவர் யாருன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.